நீ வாங்கினது ஒரிஜினலா இது சொல்கிற? உந்து ஒரிஜினலு அந்த ஒரிஜினல்ன்ற.
அவன் ரேட்டு கம்மியாக கேட்ட பார்க்குறான் அவன் நம்ம செல்ல.
ஆ
நானா பைத்திய. ஐயோ என்ன ஒன்பதாம் மாதம் அந்த செல்லு வாங்குறது மூணாம் மாதம் தான்.
ஆ ஆ
நாலாயிரம் ரூபாய் தேவை எனக்கு. இல்லை நீ ஒரு அறிவுரை ஒன்று சொல்லணும்.
என்ன பண்ணுறது? செகண்ட்ஸ் எல்லாம் வாங்காத நான் சொல்லிட்டேன் நிறைய வாட்டி
செகண்ட்ஸில் நீ ஆனால் அவங்க சின்ன பசங்க கிட்ட சாவகாசம் வேணாண்டான்னு சொன்னேன்.
சொன்னேன்.
நான் என்ன சொன்னாலும் நீ என்ன பண்ணுற, அப்பப்போ என்ன போகும்போது தான் கோவப்பட்டு என்ன டென்ஷன் ஏற்றிடுறேன். நீ சொன்ன நான் மதிக்காமல் கொடுத்தான்.
நான்
ஆனால் என் காசு நஷ்டமாக வந்து நான் உன்கிட்ட சொல்லல. சரி அவன் அவன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் சொன்னேன், நான் உன்கிட்ட சொல்லலை.
நான் என்ன சொல்கிறேன்னா புதுசே வாங்கிக்கின்றேன்.
ரெட்மியே கரெக்டாக தான் இருந்துச்சு. நான் தான்
இல்லைடா பழசே வாங்காத புதுசு வாங்கிக்கின்றேன்.
இப்போவும் அதான் நினச்சேன்.
ஆ
இப்போ ஒருத்தனுக்கு காசு தரணுமே, நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆ ஆ
போனதுமே இங்கே பாரு, ரெண்டாவது போனே வந்து நல்லா இங்கே பாரு, எதுவுமே ஒரு கிராச்சஸோ சார்ஜரோ கீஜரோ எதுவும் இல்லை, எல்லாமே செட்டாக வச்சுருந்தான்.
ஆ ஆ
இருக்கிற ஃபோன்லேயே வந்து ரெட்மி ஒன்று தான், அதுவும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு.
ஆ
நமக்கு தெரியலனா கூட இங்கே பாரு ஒரிஜினல், இங்கே பாரு ஒரிஜினலில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டு
ம் ஓப்பன் பண்ணி காட்டி எப்படி இருக்குதுண்ணா இதை?
ஒரிஜினல் மட்டும் தான் ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும்.
ஆ
அதே வந்து கொஞ்சம் ரேட் கம்மியில் போட்டால் லாக்கு தான் எடுக்க முடியும், ஆனால் ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகாது. இது ஏற்கனவே சொல்லிக்கிறேன்.
இவன் இன்னைக்கு பூரா ஒரு ஃபோனை வாங்கிட்டு இன்னைக்கு பூரா பேசுவான். நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் நண்பர்களே.
ஆ முடிச்சுக்கோ.
அதுதான்.
ஏ செல்லு
ஆ அவன் அவன் பைத்தியம் புஷ்டப்பா அவங்ககிட்ட போன வைக்கிறதுக்குள்ள எவ்வளோ நேரம் பேசுனான்?
போய் மொதல் ஃபோனு ரெட்மி ஏற்றான்.
ஆ ரெட்மி.
ரெட்மி ஏற்றதில் ஒன் ப்ளஸில் இது வந்துச்சு.
ஆ
அவன் வேறு நிலாகத்தில் பட்டினி ஏற்றி காமிக்கூடாதுண்ணே. இல்லை தாலா எனக்கு வந்து மெமரியும் ரேமும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா வீடியோ பண்ணுறதுலாம் அப்புறம் நீங்கள் சொல்கிறத கேளு.
வீடியோ பண்ணுறேன். ஆ
என் செல்லுலாம் வந்து விவோ போட்டோவில் இது வந்து நல்லா இங்கே பாரு சார்ஜ் போட்டால் எவ்வளோ பாட்டு கேட்டாலும் எவ்வளோ இது பண்ணாலும் நல்லா அடி அடின்னு அடிப்பா.
ஆ ஆ ஆ
நீ ஏன் செல்லு எக்ஸ்ட்ரா இருந்தால் கொடு, இல்லைன்னா என் செல்லையே நான் ஏற்றுக்கிறேன்.
இஷ்டம் வந்தால் கொடு. ஆ
இந்த பாரு இது ஏன் மாற்றனா சார்ஜ் நாண்டை விட்டு இப்படி ஓப்பன் ஆகி இப்படி நேற்று மாத்திரை மறுபடியும் நீங்கள் நம்மளுக்கு இதா அதிலே வந்து வந்து இங்கே வந்து சென்ட்ரல் வந்து அந்த உடஞ்சிது பீஸ் அங்கேயே வந்து நிற்கிது.
ஆ ஆ
அவன் கேட்டால் கம் போட்டு ஓட்டணுன்றான்.
ஆ ரிப்பேர் எல்லாம் பண்ணக்கூடாது, தள்ளுனா தள்ளி விட்டுடணும்.
அது ஒரு தொல்லை. அதுக்கு தான் ஐடியா பண்ணான்.
ம்
முந்நூறுரூவாய்க்கு பார்த்தோம்னா பேட்டரி கிட்ட இது வாங்கிச்சுன்னா வச்சுக்கா, அவன் ஒருத்தன் இவன் எத்தான குத்தம் கொட்டான் அவன் சொல்கிறான் ரவுண்டு தெரிஞ்சுதல அப்படின்றான்.
ம் ஆ ஆ
ஓ ஃபுல்லாக நிற்கிதுன்றான் சார்ஜி. அப்புறம் ரவுண்ட் தான் நிற்கிதுன்னு அங்கே எம்மா கூதி நிற்கலாம் கேட்பானுங்க.
ஏ அசிங்கமாக பேசக்கூடாது.
இந்த மாதிரி பாடி தூக்கி நிற்கிதுன்றான்.
ம்
கம்மு போட்டு வச்சிருந்தால போதா
நான் வச்சுக்கிற ஃபோனு நாற்பதாயிரம்.
அம்மா சிக்ஸ் ஜிபி மாமா, ஸ்பீடு வந்து எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு.
ஆ ஆ
அவன் வந்தது வந்து எழுநூற்றி ரெண்டு இருந்தது. அதில் எல்லாத்தையும் செக் பண்ணி இது செக் பண்ணி பார்த்து தான் அவன் சொன்னான் ஃபைனல் ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தருவான், இஷ்டமாக இருந்தால் கொடு இல்லைன்னா விடுன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் செல்லு மூன்றரைக்கு தான் கேட்டான்.
ஆ
நாலு ரூபா நாலு ரூபா ஏற்றுக்கிறோம் என்ன என் இது ஒரு இந்த லாக் அந்த ஒன்றுச்சு பார்த்தியா, அதுதான் ப்ராப்ளம்.
ஆ
நல்ல வேலை ஒருத்த பேட்டரி கிட்டி இங்கே எடுத்துன்னு வந்து இதுவாகிடுச்சுன்னா வாழ்க்கையில் ஏன் வாங்கணுமோன்னு இதோட ஒருத்த ஓட்டு கூட இருப்பான். இங்கே பாரியா நேக்கா மாற்றினேன், நேக்கா எடுத்துன்னு வந்து டக்குன்னு பார்த்தேன். ஒன்றும் ஒரிஜினல் தான் நான் ஒத்துக்கிறேன். நானும் வந்து சென்டர் கேஸெல்லாம் மாற்றி தான் விற்றா வாங்கினேன். நான் பணம் வைக்கணும் இல்லை, என்கிட்ட பணம் அவ்வளோலாம் இல்லை தலை அப்படின்ட்டேன்.
ம் யாரையோ ஏமாற்றி ஒரு ஃபோனை வாங்கின்னு வந்துட்டேன்.
இது போல் ஏமாத்தணும்னா
ஆ
ரிசீட்டில் இருக்கிறவன் பூரா ஏமாத்தணும் போதியா.
ரிச்சி சீட்டில் இல்லை சொல்லடா நண்பர்களே.
அப்புறம் இது ஒன்று ஒன்று வாயில் வரும் வண்டியா, இந்த மாரி ஏடா விடுவான், இந்த மாரி சொல்லாத எல்லாம் ஏமாதான் அப்படின்னு
அந்த அந்த ஃபோனை பாருங்கள், இவர் ஃபோனு வேலைக்காக ஃபோனை கொடுத்துட்டு நல்ல ஃபோனை வாங்கின்னு வந்துட்டுக்கிறான். எவ்வளோ இது?
கொஞ்சம் கட் பண்ணா. ஏன்னா எவனா ஒன் பிளஸ் போய் கூட கம்மியாக சொன்னான்.
வேணாம் வேணாம்.
நான் எவ்வளோ என்ன வாங்கினுக்கிற ரேட் அதிகன்றியா?
ஆமாம், எவ்வளோ ஒன் ப்ளஸ்?
இந்த மாதிரி இந்த அப்புறம் இந்த மாதிரி மனுஷன் மாதிரி நான் கரெக்டாக போய் வாங்கினாலும் பையன் இன்னைக்கு போனால் கூட உஷாராக வாங்கிக்கணும் வருவானே.
ஆ
நம்ம புள்ளியும் தப்பாக சொல்லணும். இது எட்டாயிரத்தி ஐநூறுரூபா, அந்த செல்லு ஓவியோ எட்டாயிரம் ரூபாய், அது ஃபோர் ஜிபி ரேமே, நான் சிக்ஸ் ஜிபி ரேம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஆ
அது ஏன் மாமா இப்படி குறை சொல்கிறேன்?
நான் இரநூ எந்த இரநூத்தி ஐம்பது ஜிபி
அந்த போன் எட்டாயிரம் ரூபாய் தானே கொடுத்து வாங்கிச்சு விவோ.
தெரியலையே, எனக்கு தெரியாதுப்பா அதெல்லாம். நீ எட்டாயிரரூவா கொடுத்து வாங்கினதுக்கு நாற்பதாயிரம் ஃபோனுக்கு வித்தியாசம் இல்லையா?
அந்த போனை வச்சு தான் நான் இதை வாங்கினேன் எப்படின்னு கேட்குறியா?
உந்து எட்டாயிரம், எந்த நாற்பதாயிரம்? சும்மா வெறுப்பேத்திங்களா?
நான் போய் நல்லா வாங்கியிருந்தாலும் தப்புன்றேன். நான் அந்த மாதிரி தேவையில்லாமல் கேட்குறேன், கோவம் வரல.
நல்லா தான் வாங்கிட்டு வந்தா கடைக்காரனை ஏமாற்றிட்டு வந்துட்டுக்கிறேன்றேன்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூபா இவன் வாங்கி அந்த எட்டாயிரம் ரூபாய் செல்லு, விவோ செல்லு இது அதிகம். எவனா காரிமுவான், அது ஒரு ஆறு மாதத்தில் நாலாயிரம் ரூபாய் நஷ்டம்.
ஏய் வி ஏய் விவோ சொல்லு, நல்ல செல்லு தான்டா.
அது நல்ல செல்லு தான். நேற்று எத்தனை வந்துக்கிட்டு பார்த்தா செல்லு ஏன்டா அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு கேட்டு தான் நான் என்ன சொல்கிறதியா? அது வேறு ஒரு டைம் கேட்குது, ஒரு டைம் கேட்கல. ஸ்பீக்கர் ஒர்க் ஆகும்போது எதுவுமே டக்குன்னு மாற்றிட்டேன்.
உஷாராக மாற்றிக்கினேன். சூப்பர் செல் சூப்பர் செல் காட்டியா?
இதுதான் இதே தான் மேட்ரு.
ஓப்பன் பண்ணி காட்டியா?
எப்பா வேணாம்பா, நீ வேறு எத்தனை வாட்டி உனக்கு வீட்டில் வந்து சரி மாமனார் சேனை உனக்கு ஓப்பன் பண்ணா, நீ மாமனார் சேனை ஓப்பன் பண்ணி காமிச்சான்.
ஏ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏய் இப்போ இப்போ காட்டி ஆன் பண்ணி வீடியோவில் போகணும்.
சும்மா என்னை வெறுப்பேற்றின்னு இருக்காது, நான் அது மாதிரி பண்ணவே மாட்டேன்.
சரி சரி, இப்போ காட்டிடு ஒரே.
ஐயோ ஓப்பன் பண்ணதுக்கு தான் இந்த பேர் கவர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான்.
அப்புறம் நான் சாப்பிட்டு விட்டா செல்லு வந்துடும்.
ஏ கம்முனா இருவாமா, எனக்கு தேவையில்லா செலவுலாம் வருது, நீ ஓவராக செலவு பண்ண வைக்கிறா.
சரி காட்டி தொலை.
நான் ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டேன்னு தெரியும் எனக்கு தேவையில்லாம பாரு. இப்போ இது ஒரு செல்லு வாங்கணும்னா நான் ரெண்டு வருஷம் வச்சிருப்பேன்.
ஆ
நீ வாங்கின செல்லு இந்த செல்லு நீ வச்சுக்கிட்டு டுபாக்கர் செல்லு நீ நான் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஏய்
ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு செல்லு மாற்ற வச்சேன் நான் மாத்தியா?
நாப் நாற்பதாயிரம் இது.
அது நான் பண்ண தப்புன்னு உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆ
சரி தெரியாத பையன்கிட்ட கொடுத்தா நம்ம வாங்கினா நம்ம தப்பு, நம்மளே போய் வாங்கிக்கலாம்னு நான் வாங்கிக்கலாம். இதுதான் உண்மை, நான் எதுவும் குறை சொல்லலையா.
என் ஃபோனு எவ்வளோ? நாற்பதாயிரம், ஒரு ரூபா கம்மி, முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா.
சரி ரைட்டு மாமா, அப்போ சரி கம்மியாக இருக்கட்டும். ஒன்று உன்னோட இது இன்னும் எவ்வளோ கம்மியாக இருக்கும் சொல்லு.
இது என்ன ஏழாயிரம் ஆறாயிரம்? காட்டியா ஓப்பன் பண்ணு காட்டுறா. என்ன மாடலு? ஒன் ப்ளஸ் என்ன மாடல் சொல்லு?
மாடல் தெரியும்.
நாட்டா? ஒன் ப்ளஸ் நாட்டு அதான் பத்து ரூபா வரும்.
புதுசில் எவ்வளோ தாண்டா வரான்?
அந்த செல்லு விவோ புதுசு போய் கேட்டால் ஸ்டார்டிங் ரேட்டே வந்து பதினாறு ரூபா சொல்கிறான்.
இது ஏன்?
இதுக்கு ஸ்டார்டிங் ரேட்டே இத்தனை ரேட்டில் இல்லைன்றான்.
ஸ்டார்டிங் ரேட் என்ன?
அதாவது போட்டால் ஒன்று நல்ல செல்லாக வாங்கிக்கிறான்னு ரேட்டை ஒழுங்காக பற்றி பண்ணணும், இல்லையா விட்டுடணும்.
ஆ.